Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கள்ளக்குறிச்சி விசச்சாராயம் தமிழகத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பலி எண்ணிக்கை ஐம்பத்தைந்துக்கும் மேலே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே சொல்கிறாரு, நான் வந்து ஓடி ஒளிபவன் அல்ல, ஒரு பொறுப்பை உணர்ந்து நான் பதில் சொல்கிறேன், எல்லாவற்றையும் நான் கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும் சொல்கிறாரு. ஆனால் தொடர்ந்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபடுறாங்க, பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறாங்க, முதல்வர் ராஜினாமா பண்ணியே தீர வேண்டும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே வருவது, இது வந்து ஒரு புறம் அரசியல் செய்கிறாங்கன்னு எதிர்த்தரப்பில் பேசப்படுது. இந்த கள்ளக்குறிச்சி விசசாராய விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கல். ஏன்னா இது வந்து நடக்கக்கூடியாத ஒரு துயர சம்பவம். அதை தாண்டி வந்து எதிர்க்கட்சிகளுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஏன் வாழ்த்துக்கள்னால், இந்த எதிர்க்கட்சிகள் எவ்வளோ அழுத்தம் கொடுத்து இந்த அரசனுடைய அதிகாரிகளுடைய மெத்தனை போக்கை அம்பலப்படுத்துகிறாங்களோ அந்தளவுக்கு வந்து மேபி இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் அட்லீஸ்ட் உடனடியாக வராது. இது ஏன் வந்து நம்ம எதிர்க்கட்சிகள் வந்து இந்த விஷயத்தில் வந்து குரல் கொடுக்கணும், போராட்டம் பண்ணணும், முதலமைச்சரை வந்து ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அதாவது முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும் அப்படின்னா ராஜினாமா செஞ்சுட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போது எஸ்பியை மாற்றிருக்கீங்க, கலெக்டரை மாற்றுறீங்க, அதனால் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னா அப்படி கிடையாது. இதே மாதிரி கடந்த காலத்துலேயும் மாற்றிருக்கீங்க, அப்படி மாற்றியும் வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு வரல. அப்போது ஒரு பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக, அதிகார மையக்கத்தோட ரீதியாக இந்த ஒரு நாலஞ்சு அணுகுமுறை வந்தால் தான் அது வந்து சரி செய்ய முடியும். இதே மாதிரி இப்போ க கள்ளக்குறிச்சி இல்லை உங்களுக்கு கல்வராயன் மலைப்பகுதிகள், அதே மாதிரி இந்த சைடு மரக்காணம், அதுக்கப்புறம் நீங்கள் தருமபுரி சில இடங்கள்ல, இப்போ இந்த மாதிரி பின்தங்கிய மாவட்டங்களில் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக இருக்குது. இது புது பிரச்சனை கிடையாது. இங்கே என்ன பிரச்சனைனா, அதிகாரிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நம்ப வைத்து நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது ஒரு ஒரு அதிகாரிகளை வந்து இவர் நம்புறாரு, இவங்க நல்லா சிறப்பாக செயல்படுவாங்க, காவல்துறை வந்து நம்மளோட மாண்பை காப்பாற்றுவாங்க அப்படின்னு தொடர்ந்து காவல்துறையை முதலமைச்சர் அவர்கள் நம்பி நம்பி இது வந்து மூன்றாவது முறையாக நான் பார்க்குறேன். இதற்கு முன்னாடி ஒரு சம்பவம், அதே மாதிரி கோயம்புத்தூரில் கூட வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏதோ சிலிண்டர் வெடி பிளாஸ்ட்டு அது இதுன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே நடந்த சப்ஜெக்டே வேறு. ஸோ அது வந்து தீவிரவாத செயல், அது வந்து இவர் கையில் இல்லை, ஆனால் காவல்துறையினுடைய மெத்தனம் வந்து அங்கே வெளிப்பட்டது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மாவட்டத்துறை ஆகட்டும் இல்லை காவல்துறை ஆகட்டும் அவங்களோட மெத்தனமும் வெளிப்படுது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு மெத்தனமாக, ஏன்னா இது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, இன்னும் இரண்டு வருடத்தில் வந்து தேர்தல், வெற்றியோ தோல்வியோ பாராட்டோ பிரச்சனையோ அது வந்து முதல்வரை தான் சாரும். இந்த அதிகாரிகள் வந்து இன்றைக்கும் அதிகாரி நாளைக்கும் அதிகாரியாக இருப்பாங்க. அமைச்சர்கள் மாறினா அவங்களுக்கு வணக்கம் வச்சுட்டு சலாம் போட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்கள வந்து ரொம்ப நம்பிட்டீங்களோ, ரொம்ப வந்து அவர்களை நம்பி ஏமாத்திட்டீங்களோ அப்படின்ற அந்த ஒரு கேள்வி முதல்ல. இரண்டாவது, கட்சிக்காரர்களுக்கு வந்து ஒரு ஒரு பயம் இருக்கணும். அதாவது இவங்க சேர்ந்து வியாபாரம் பண்ணுறாங்க, இவங்களும் அதில் பார்ட்டி அப்படின்றதை தாண்டி அதுக்குள்ளே நான் போகல, அந்த குற்றச்சாட்டு நம்ம வைக்கல, நமக்கு தரவுகள் இல்லை, அதனால் அது சொல்லலை. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இது தெரியாதா? இல்லை அந்த ஊரில் இருக்கிற ஒரு மாவட்ட தலைவருக்கு, மாவட்ட செயலருக்கு, இல்லை வட்ட செயலருக்கு இது தெரியாதா?
இல்லை, அதுவும் ஒரு கேள்வியாக எழுது இல்லையா? இப்போ ஒட்டுமொத்தமாக திமுகவே குறிவைக்கப்படுதுன்னு திமுக தரப்பில் சொல்லப்படுது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய, நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு அதிமுகவை சார்ந்தவராக இருக்கிறாரு, பெரும்பான்மையான வாக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அங்கே அதிமுக ஒரு செல்வாக்கு மிக்க அரசியல் கட்சியாக பார்க்கப்படுது. அந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் பாஜகவுடைய உறுப்பினர்களே சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் இது ஒட்டுமொத்தமாக திமுக மீது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் விதமாக கொண்டு போகப்படுது இல்லையா? இது எப்படி பார்க்குறது?
ரோடு கான்ட்ராக்டு, டெண்டரு, ஆட்சியாளர்கள்கிட்ட முக்கியத்துவம் அதெல்லாம் யாருக்கு கொடுக்குறாங்க? திமுகவுக்கு தானே கொடுக்குறாங்க. ஏன்னா திமுக தானே ஆளுகின்ற அரசு. அப்போ லாபம், டெண்டரு, கான்ட்ராக்டரு, கட்சிக்காரங்களுக்கு நிகழ்ச்சி இதெல்லாம் ஒண்டி நடத்தும் போது கள்ளசாராய சாவு வந்து அப்போ ஒண்டி எதிர்கட்சிகளை சொல்கிறது என்ன நியாயம்? அதாவது அதிமுக வந்து அதிமுகவும் அங்கே வந்து ஒரு சிறப்பான எதிர்கட்சியாக செயல்படலைன்றது என்னோட புரிதல். இன்றைக்கி வந்து ஒப்பாரி வைக்கிறீங்க, வந்து காலையிலே edappadi palanisamy அவர்கள் வராரு. நான் என்ன சொல்கிறேன்னா, கேட்டால் கவன ஈர்ப்பு தீர்மானம்லாம் நாங்கள் பேசணும் கொண்டாந்தாங்க. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் பத்திரிகையாளர்களை பார்த்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்கலாம்ல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பிரஸுக்காரங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் வந்து விழுப்புரத்தினுடைய நான் சட்டமன்ற உறுப்பினர், நான் கள்ளக்குறிச்சியில் இருக்கிறேன், கள்ளக்குறிச்சி மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாங்க, ஆனால் கள்ளக்குறிச்சியில் இந்த மாதிரி பாக்கெட் சாராயமோ இல்லை விஷ சாராயமோ ஏதோ ஒரு சாராயம் இருக்குது, இது இது பற்றி நான் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டேன், இதை பற்றி நான் எஸ்பி கிட்ட மனு கொடுத்துட்டேன், எந்த நடவடிக்கை இல்லைன்னு சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கி கொக்களிக்கிறவங்க அன்றைக்கி சொல்லியிருக்கலாம்ல. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இவங்களுக்கு கட்சி வேறுபாடு கிடையாது, எல்லாருமே ஹேண்ட் அண்ட் க்ளோவ். தெரியாமலாம். இன்னொன்று, விழுப்புரம் வந்து ஒரு பார்டர் ஸ்டேட் கிடையாது. அந்த சைடு வந்து இப்போது அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு சேலம் இருக்குது, இந்த சைடு காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இருக்குது, அந்த சைடு வந்துட்டு உங்களுக்கு ஒரு வேறு யாரோ வந்து அங்கே வந்து விற்றுட்டு போகும் அந்த சாத்தியக்கூறுலாம் இல்லை. இது வந்து சி ஃபஸ்ட்டு முதல்ல வந்துங்க நம்ம ஒரு விஷயத்தை திருத்திக்கணும் இல்லை திருந்தணும்னா முதல்ல வந்து முட்டு கொடுக்காம உண்மையை வந்து ஒத்துக்கணும். ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி கூட பார்த்தோம், ஐயா ஷானவாஸ் கூட வந்துட்டு அவரோட வருத்தத்தை தெரிவித்து வந்து பதிவுகள்லாம் போட்டிருந்தார். ஐயா திரு சிபிஐ முத்துரசன் பாலகிருஷ்ணன் உங்கள் கூட கூட்டணியில் இருக்கிறவங்க அண்ணன் திருமாவளவன் போராட்டமே அறிவிச்சிருக்கிறார். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து இதை இது வந்து திமுக அரசை குறை சொல்லணும், திமுக எதிர்த்து போராடணும்னு கட்டாயம் கிடையாது. கூட்டணியில் இருக்கிறாங்க. பட் ஒரு நியாயம், ஒரு முறை, ஒரு தர்மம்னு இருக்கு இல்லையா? ஒரு அண்ணாதான் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் கூட்டணி கணக்கு கூட்டணி தர்மம்லாம் இருந்தாலும் அடிப்படையில் மனிதர்கள் வந்து கொத்து கொத்தாக சாவறதை வந்து யாரும் வந்து மனிதர்களாக ஏற்றுக்க முடியாது. அப்போது திமுக வந்து என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க? சாராயத்தையோ இல்லை டாஸ்மாக் கடையிலையோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒழிப்போம் அப்படின்னு சொன்னீங்க. முதல்ல வந்து ஒட்டு மொத்தமாக ஒழிப்போம் நீங்கள், அந்த ஆட்சியில் வந்து உங்களுக்கு ஓட்டு போடலை, அதனால் அந்த கோரிக்கையை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் திரும்பி திமுகவோட கொள்கை என்ன? படிப்படியாக அந்த சாராயம், அந்த கல், அந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரலாம் அதுக்கு உண்டான நடவடிக்கை எங்கே கிடையாது. சரி, அதுதான் ஒரு சைடு இருந்தது, தலையெழுத்து அரசாங்கமே நடத்துதுன்னு விட்டு போனால் இது வந்து இது வந்து எந்த விதத்தில் இது வந்து நியாயப்படுத்துறது இல்லை இதை பற்றி பேசாமல் இருக்கிறது?
இது வந்து அடி அதாவதுங்க முதலமைச்சர் வந்துட்டு நேற்று கூட வந்து சட்டமன்றத்தில் வந்து பேசும்போது நான் ஓடி ஒளிவன் அல்ல அதெல்லாம் சொல்கிறாரு ஐயா, பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் யாரும் நீங்கள் ஓடி ஒளிறீங்க அப்படின்லாம் அது பற்றி இல்லை. நடவடிக்கை எங்கே? உங்களை பார்த்தா காவல்துறையில் இருக்கவங்களுக்கோ அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கோ பயம் கிடையாது. அந்த ரிவ்யூ மீட்டிங்க்லேயே வந்து யாரெல்லாம் அதுக்கு தப்பு பண்ணியிருப்பாங்களோ அவங்களே கூட உட்காந்துருக்குறாங்க. யா எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மீது விமர்சனம் வருதோ அந்த சட்டமன்ற உறுப்பினரை ஆய்வுக்கு கூட போகிறார் அமைச்சரோட. இப்போ உதாரணத்துக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் எடுத்துங்க, அவர் வந்து போய் ஒரு ஒரு விளக்கம் சொல்கிறாரு. என்னென்னா, உடனடியாக அரசு ஆஸ்பத்திரிக்கோ எதுனா இட்டுன்னு போயிருந்தா இன்னும் இவ்வளோ உயிர் சேதம் வந்திருக்காது, உயிர் சேதத்தை குறைச்சிருக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. அது இயல்பான கருத்து, அந்த கருத்தில் உண்மை கூட இருக்கும். ஆனால் அவர் மீது இன்றைக்கி விமர்சனம் வருது. இப்போ இந்த சாராயம் இது பண்ணதுக்கும் மாசு அவர்களுக்கும் எதனா சம்பந்தம் இருக்கா? இல்லை. ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சர்னும் போது அங்கே களத்துக்கு போக வேண்டியது இருக்குது. களத்துக்கு போகும்போது அந்த கெட்ட பேர் வருது, அந்த அவ பேர் வருது. அப்போ இதெல்லாம் யார் சரி செய்யணும்? ஏதோ முதலமைச்சருன்றது வந்து அது ஒரு ஒரு சைடு இருந்தாலும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது. ஆல்ரெடி ஒரு வாட்டி உங்களை மாட்டி விட்டாங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர். நீங்கள் ஒரு தரவு எடுத்துக்கோங்க, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ தகவல் இது இருக்குது. அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது காலம் வரலாம் இது வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு போன்ற வருடங்கள்லாம் ஜீரோ ஜீரோ ரிப்போர்ட் ஆயிருக்கு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோவில். கள்ள சாராயமாக இல்லை இந்த மாதிரி வந்து தடை செய்யப்பட்ட பொருள் சாப்பிட்டு செத்துட்டாங்க அப்படின்ற அந்த என்ட்ரியில் ஜீரோன்னு இருக்குது. அப்போது நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த எண்ணிக்கை கூடுது. அப்போ அந்த ரெக்கார்டை நேராக எடுத்து வச்சுட்டு காவல்துறையில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு இது யாரை யார் பண்ணுறா, ஏன் நடக்குது, ஏன் இது இது சரி செய்யலை, நீ சரி செய்கிறியா இல்லை உன்னை மாற்றுட்டா? ஃபஸ்ட்டு கேள்வி. சரி செய்யலையா மாற்றணும். சரி, இவங்க சொல்கிறாங்க இல்லைங்க உங்கள் கட்சியில் இருக்க ஒரு சிலர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க கொள்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த கட்சிக்காரங்களை மாற்றணும். அதாவதுங்க ஒரு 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 நீண்ட ஆட்சி, ஒரு ஒரு எல்லாரும் பெருசாக பேசப்படுற ஒரு ஆட்சி அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட இருக்கிறவங்களே சிதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, அரசியல் கட்சிகளையும் தாண்டி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு மாசு சொல்கிறாரு. ஏன்னா இப்போ கள்ளச்சாராய மரணத்திற்கு வந்தவர்கள் கூட கள்ளச்சாராயம் அருந்திவிட்டு செல்லக்கூடிய நிலைமை தான் மக்களிடையே இருக்குது அப்படிங்கிறார்.
சரி, ஐயா அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப அளவு கடந்த மதிப்பு மரியாதை உண்டு. சரி, மக்களுக்கு விழிப்புணர்வு தேவை. காலையில் வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லி கலெக்டர் வந்துட்டு மடைமாற்றம் பண்ணார். அவர் அப்போவே ஆமாம் கள்ள சாராயம் இருக்குது, சாராயம் யாரும் குடிச்சிடாதீங்க, இதுக்கு மேலே என்ன நல்ல சாராயமாக கள்ள சாராயமான்னு தெரில, விஷச்சாராயம் நிறைய வந்திருக்கு, யாருன்னா சாப்பிட்டீங்கன்னா கண்ணு போயிடும், காது கேட்காது, செத்து போயிடுவீங்க, குடும்பம் அனாதம் ஆகிட்டோன்னா. ஏன் கலெக்டர் லவுட் ஸ்பீக்கர் எடுத்து உண்மையை பேசியிருக்கலாம்ல? மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைங்க, ரைட்டு. ஏன் கலெக்டர் ஏன் அது பண்ணலை? கலெக்டருக்கு என்ன நீங்கள் இப்போ கலெக்டர் இன்னும் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணலையே, எதுக்கு கலெக்டர் வந்து வச்சிருக்கிறீங்க?
பணியிட மாற்றம்.
பணியிட மாற்றம் தானே பண்ணுவீங்க. என்ன பண்ண போறாரு? அதே பச்சை இங்கு, அதே கொண்ட வெட்டு லைட்டு, அதே டஃபேதாரு, அதே பிஏ, அதே ஓஏ. ஒரு மணிக்கு போனால் என்ன சொல்லுவாங்க? கலெக்டர் சாப்பிட்றாரு, கலெக்டர் தூங்குறாரு, கலெக்டர் ரெஸ்ட்டில் இருக்காரு, கலெக்டர் கேம்ப் ஆஃபீஸில் இருக்காரு. கலெக்டரோட கௌரவத்துக்கும் மாண்புக்கும் எதனா இல்ல அளவில் இழுக்கு இருக்கா?
ஐம்பது பேருக்கு மேலே செத்தாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் ஒரு விஷயம், அதாவது ஒரு சிலர் புரிஞ்சிக்காமல் யோசிச்சு பார்க்குறேன். முதலமைச்சரோட இடத்துல இருந்து பாருங்கங்க, அவருக்கு இந்த வயசில் இந்த பிரச்சனைகள் தேவையா? அவர் வந்து இதற்கு மூல காரணம் அப்படின்ற அந்த புள்ளிக்கு நான் போகல. உங்களெல்லாம் நம்பி தானே ஆட்சி பண்ணுறாரு. அவர் அவர் முன்னாடியே சொன்னார்ல, நம்மவர் என்ன பிரச்சனை கொண்டு வருவீங்கன்னு ஒவ்வொரு நாளும் உங்களை நினச்சா எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னார்ல. சொல்லியும் வந்து பாடம் கற்றுக்கல. கோர்ட்டு கேட்குதுங்க, நேற்று உயர்நீதிமன்றம் கேட்குது, என்ன தான் பாடம் கற்றுக்கிட்டீங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் இவ்வளோ மோசமாக இருக்கிறீங்க, என்ன அரசாங்கம் நடத்துறீங்கன்னா என்ன கோர்ட்டு கேட்குது, ஹைகோர்ட்டு கேட்குது. அப்போது இது வந்துங்க இப்போ இவங்க பண்ணியிருக்கிற இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க, இல்லை சஸ்பெண்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, கைது பண்ணி பப்ளிக் முன்னாடி எடுத்துகிட்டு போங்க, மற்ற அதிகாரிகள்லாம் பார்க்கட்டும். இந்த மாதிரி கள்ள சாராயத்தை தடுக்க அதிகாரிகள் தவறுனாங்கன்னா இது பண்ணுங்க, கட்சிக்காரர்கள் யாருன்னா இருந்தால் கூப்பிட்டு அவங்களையும் கைது பண்ணுங்க, கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணுங்க, கட்சி பதவியெல்லாம் பறியுங்க. அப்போ தான் வந்து உங்கள் மேலே ஒரு பயம் வரும். உங்கள் மேலே இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா தான் அது அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியும். நீங்கள் விலைவாசியெல்லாம் ஏற்றிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, மக்கள் ஒரு சில மக்கள் வந்து உங்களை வரவேற்கிறாங்க, பெண்கள் இன்றைக்கி பாராட்டுறாங்க, திராவிட ஆட்சி நல்லா பண்ணுது, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். உங்களுக்கும் அதிமுகவும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், விகிதாச்சாரம் மூன்று சதவீதம். மூன்று சதவீதம் இருக்கும்பொழுது இந்த மாதிரி கள்ள சாராய விபத்தெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது நல்ல சாராயம், kalla sarayam, விஷ சாராயம், இந்த இந்த வார்த்தை விளையாட்டெல்லாம் நிறுத்திட்டு தப்பை உணர்ந்து சரி செய்து கொண்டால் ஆட்சிக்கு பிரச்சனை இருக்காது. அதாவது இன்னும் அஞ்சு வருஷம் ஆளலாம், அதுக்கு உண்டான தகுதி திறமை எல்லாம் இருக்குது முதல்வர்கிட்ட. ஆனால் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல அவருக்கு. நம்பிக்கை பாத்திரத்துக்கு இல்லாத மாதிரி எங்க இந்நேரம் வந்து அன்றைக்கே ஒரு வாட்சி ஆச்சு. அப்போ அன்றைக்கும் என்ன பண்ணாங்க, கீழ் லெவலில் ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. நீங்கள் திருப்பி திருப்பி அதே ஆட்களை தானே நம்புறீங்க. இப்போ நம்ம யாருன்னா பேசினாங்க என்ன கருத்து சொன்னால் கூட போய் என்ன பண்ணுறாங்க மாற்றி கீத்தி சொல்லி, இல்லை இல்லைங்க அவங்க வந்து அப்படி இப்படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்புற வரலாம் நம்புங்க. இப்படி தான் ஐயா edappadi palanisamy நம்பிட்டு இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக நம்பி இன்றைக்கி இருபது சதவீதத்தில் வாக்கு விகிதாச்சாரத்தை வந்து விட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, அதிமுக தேரவே தேராது, அதிமுக இருபது பர்சன்ட் கீழே போயிடுச்சு, பிளவுபட்ட அதிமுக தோல்வி உறுதின்னு ஒரு பேசுபொருள் இருந்தது போன வாரம். இந்த ரெண்டு நாள் மூணு நாளில் அந்த பேசுபொருள் அப்படியே மாறி திமுக மீது விமர்சனம் வருகிறது. இதற்கு யார் பொறுப்பேற்கணும்? இது ஏதோ வந்து kallasarayam அப்படின்றது இல்லை, உங்கள் கட்சியின் மீது உங்கள் ஆட்சியின் மீது போடப்பட்ட ஒரு ஒரு கரும்புள்ளி இது. இது எப்படி சரி செய்ய போறீங்க? கண்ணுக்குட்டியை புஷ்டன்றாங்க, அதான் அவர் தான் வித்தவர். இந்த கண்ணுக்குட்டிக்கு மேலே எத்தனை எரும மாடு இருக்குன்னு அந்த எரும மாடெல்லாம் இன்னும் கைது செய்யலை. நீங்கள் போய் பாருங்கள், அந்த கைது பண்ண ஆள் அவனை கூப்பிட்டு ஒரு அறை விட்டிங்கன்னா மயக்கச்சி விழுந்துருவான். அவனுக்கு தேவை ஒரு நாளைக்கு அந்த பாக்கெட்டில் போட்டு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா போட்டு விற்றுட்டு ஓடி போயிடணும்.
போலீஸ்காரங்களே வாங்குறாங்க.
போலீஸ்காரங்களே வாங்குறாங்க. அது வந்து கோர்ட்டுலேருந்து ஒருத்தன் வீட்டிலேருந்து பார்த்தா கோர்ட்டு தெரியுது, சைடு திரும்பினா போலீஸ் ஸ்டேஷன் தெரியுது. இதெல்லாம் வந்து எனக்கு என்னென்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சட்டமன்றத்தை கூட்டுறாங்கங்க, நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தை கூப்பிட்டு ஒரு ஒன் டென் பேசணும்னு இருக்கும், முதலமைச்சர் ஒரு சில திட்டத்தை அறிவிக்கணும்னு இருக்கும், இந்த அரசு சிறப்பாக செயல்படுது, மக்கள் இதற்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க, இப்போ தான் கோயம்புத்தூரில் விழாலாம் நடத்தி முடிச்சுட்டு அந்த வெற்றியை கூட முழுசாக செலவு பண்ண முடியாத அளவுக்கு, அந்த வெற்றியை கூட முழுசாக சுவைக்க முடியாத அளவுக்கு இல்லை ஒரு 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 விஷயம் நடந்திருக்கு. இது இதற்கு முன்னாடி இல்லை, ஸ்டேட் போலீஸில் ஒரு சில நல்ல ஆஃபீஸர்கள் வந்து இதற்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, டைம் பாம் மேலே உட்காந்துருக்கிறீங்க, எப்போ வேணால் வெடியும்னு. வெடிஞ்சிருக்குது, போன வருஷம் வெடிஞ்சுது. எதிர்கட்சிகள் சரியில்லாத காரணத்தினால், ஐயா edappadi palanisamy அவர்கள் கீழே இருக்கிற அதிமுக சரியில்லாத காரணத்தினால் மரக்காணத்தில் நடந்த இருபத்தி ரெண்டு சாவை மறந்துட்டோம். இதில் பத்திரிகையாளர்கள் நம்மளும் அசிங்கப்படணும், வேதனை பண்ணணும். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? ஏரியாக்கு ஏரியா ரிப்போர்ட்டர் இருக்கிறாங்க, ஸ்ட்ரிங்கர் இருக்கிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர் இருக்கிறாங்க. நீங்கள் நம்மளாம் என்ன பண்ணோம்? நம்ம அவங்களெல்லாம் இப்போ கேள்வி கேட்போம், நம்ம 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 கேள்வி கேட்போம். ஐம்பத்தோரு பேர் செத்தவொன்னே சோக கீதம் போடுறோம், அதுக்கப்புறமா வந்து புல்லட்டின் போடுறோம், flash news, big breaking, just பிரேக்கிங்லாம் போடுறோம்ல. நம்ம எத்தனை கள்ள சாராய செய்தி நம்ம போட்டோம்? பண்ணலையே. அப்போது எல்லாருமே இது இப்போ விழுப்புரம்னா என்னப்பா, கள்ளக்குறிச்சினா என்னப்பா, பாக்கெட் சாராயம் இருக்கிறது தானே. அப்போது ஒரு ஒரு தவறான ஒரு விஷயத்த நம்ம வந்து பழகிக்கிட்டோம். ஸ்டே இப்போ போயிட்டு லஞ்சம் கொடுக்குறோம்ல, ஒரு ஒரு குப்பை இருக்குன்னா கூட அதுக்கு வந்து ஃபோன் பண்ணி கவுன்சிலருக்கு சொல்லணும், ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு சொல்லணும். எதுக்கு? குப்பை இருக்குன்னா அதை கிளியர் பண்ணுறது யார் வேலை? நாய் ரோட்டில் சுற்றிக்குதுன்னா அதை பிடிக்க வேண்டியது யார் வேலை? எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண? அப்போ என்னன்னா இந்த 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 மோசமான அந்த வாழ்க்கை சூழ்நிலை இருக்குல்ல, தரம், இதற்கு வந்து தயாராகி விட்டோம் பொதுமக்கள். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை கடந்து போயிடுறோம். ஏதோ மூலையில் கஞ்சா விற்கிறான், ஏதோ மூலையில் சாராயம் விற்கிறான், நாய்க்கு அடிக்குது, அது அதை இதெல்லாம் பழகி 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 என்ன ஆகி போச்சு, அந்த ஒரு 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 அதை பற்றின ஒரு சிந்தனையோ இல்லை அதை பற்றின ஒரு எழுச்சியோ இல்லை அதை பற்றி ஒரு ஒரு புரிதலே இல்லாமல் போச்சு. இப்போ இது இப்போ எல்லாரும் இதில் தப்பு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு கை வந்து முதலமைச்சரை நோக்கி தான் போகும். அதுதான் முறை, அதுதான் நியாயம். முதலமைச்சரை தான் கேட்பாங்க. அதனால் வந்து அது வந்து அப்புறம் இது இது அவருக்கு வச்சிருக்கிற ஒரு பிரச்சனை. இதை வந்து அவர் எவ்வளோ சீக்கிரம் இதை சரி பண்ண போகிறாரு, எவ்வளோ சீக்கிரம் அங்கே அதாவது என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே கேஸு போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கேட்டால் அது வந்து ஏதோ பாட்டில் விற்றாங்க. நான் முன்னாடி நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், ஃபஸ்ட்டு ஒருத்தன் பெட்ரோல் திருடுறது வந்து ஆரம்பிப்பான், இல்லை ஹெல்மெட் திருடுறது, செருப்பு திருடுறது வந்து ஆரம்பிப்பான். நீங்கள் அதை விட்டிங்க, அன்றைக்கி தவிர்க்கிறீங்க, அதை விட்டிங்கன்னா அது அப்படி அப்படி அப்படியே பெருசாகும். இவங்க கீழே நடக்கிற இந்த சின்ன சின்ன கிரைமை செக் பண்ணுறதே கிடையாது. வண்டியில் போகிறாங்களா, ஹெல்மெட்டை தூக்கு, ஊது, காசு கொடு. பைக்கில் பேரில் இது எழுதிக்குது, அது எழுதிக்குது, காரில் கண்ணாடியில் ஸ்டிக்கர் ஒட்டிக்குது. எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க பப்ளிக்கை. ஆ, பண்ண வேண்டிய இடத்துல கோட்டை விட்டீங்க. இது பண்ணதுனால பெ அரசாங்கத்துக்கு நல்ல பேரா? சட்டம் ஒழுங்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, வயலேஷனை தாண்டி நின்று ஐம்பது ரூபா ஃபைனு.
புடிங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல, அதில் காட்டுற முக்கியத்துவம் இதிலெல்லாம் காட்டுறீங்களா? அண்ணா நகர் சைடெலாம் போனால் அப்படியே தாண்டி போயிட்டா அப்படியே கேமரா ஃபோட்டோ எடுத்து அப்படியே ஃபைன் அனுப்பிச்சிடும், அப்படியே ஆன்லைனில் பே பண்ணிடணும். இதிலெல்லாம் தீவிரதனா முக்கியத்துவம் காட்ட தெரியுது. கள்ளக்குறிச்சியில் என்ன பண்ணீங்க? அந்த ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் இருக்கா இல்லையானே தெரியலையே. அப்போ இது வந்து நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அரசாங்கத்துக்கு கோபம் வராத மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அப்படி பேசுகிறீங்க அப்படின்னா அது நீங்கள் அரசாங்கத்துக்கு பண்ணுற தப்பு. இந்த அரசாங்கம் நல்லா இயங்கணும், இது நல்லா சிறப்பாக செயல்படணும், மக்கள் வந்து இந்த அரசு மீது இன்னும் நம்பிக்கை வரணும் அப்படின்னா விமர்சனம் பண்ணி அந்த விமர்சனத்தின் மூலமாக அவங்க சரி செய்யறதுக்கு உண்டான கருத்துக்கள் இருக்கணும். மற்றபடி இவங்கெல்லாம் கேட்குறாங்க ராஜினாமா செய்யணும் ராஜினாமா செய்யணும். சரி, அவர் ராஜினாமா செஞ்சுட்டாரு, நீங்கள் வந்து உக்காந்துட்டீங்க, நீங்கள் சரி பண்ணிட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் என்ன இது இருக்குது? பத்திரிகையாளர்கள் விமர்சனம் பண்ணலாம், அது வேறு விஷயம். தூத்துக்குடியில் துப்பாக்கி வச்சு காவல்துறை வாயிலே சுட்டாங்களே, நியூஸை பார்த்து தானே கற்றுக்கிட்டேன்னு சொன்னீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க உங்கள் ஆட்சியில்? அதனால் இந்த ராஜினாமா பண்ணுறது, நான் ஏன் இந்த ராஜினாமாவை பற்றி நான் வந்து எதிர்த்து பேசுகிறேன்னா, மக்கள் போட்ட ஓட்டு அது, மக்கள் அதிகாரத்தினால் அவர் முதலமைச்சராக இருக்கிறார். யாரும் கூப்பிட்டுட்டு டேபிள் கீழே போயோ இல்லை அங்கே போயோ இங்கே போயோ அமைச்சர் ஆகல. அவர் மக்கள் ஓட்டு போட்டு ஆயிருக்காங்க. மக்கள் தான் முடிவு பண்ணும் அவர் இருக்கணுமா இருக்கக்கூடாது. இன்னும் ரெண்டு வருஷத்தில் தேர்தல் வருது, அது மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். இந்த ராஜினாமா பண்ண நீங்களாம் என்னைக்குன்னா ராஜினாமா பண்ணீங்களா? பாரதிய ஜனதா கட்சியில் அதிகமாக கேட்குறாங்க ராஜினாமா ராஜினாமா. ட்ரெயின் ஆக்சிடென்ட் கொத்து கொத்தா ஆச்சு. கடந்த காலத்தில் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனால் அமைச்சர் பெருமக்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் அரசியல்வாதி தான். பிரிட்ஜு கொலாப்ஸ் ஆகி நூற்றி முப்பது பேர் செத்தாங்க குஜராத்தில், ராஜினாமா பண்ணீங்களா? இல்லை அந்த அமைச்சர்னா பதவி இது பண்ணீங்களா? என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? நீங்கள் எதுக்கு நீங்கள் பண்ணாத ஒரு விஷயத்தை மற்றவங்களை கேட்குறீங்க? அதனால் அந்த ராஜினாமா அந்த பேச்சுன்றது வந்து அது வந்து ஒரு ஒரு சுருக்கமாக சொல்கிறேன்னா அது வந்து அல்ப வழியில் ஆட்சி தேடுற வழின்ற மாதிரி நான் பார்க்குறேன். மக்கள்கிட்ட போய் பேசுங்க, போராட்டம் பண்ணுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, சட்டமன்றத்தில் கேளுங்க, ஊர் ஊராக போய் போகணுங்க. இந்த மாதிரி இந்த இந்த ஆட்சியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. ஏங்க இந்த ஜாஃபர் சாதிக்கு பிரச்சனை ஆகி இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகலைங்களேங்க. அன்றைக்கும் இதே பிரச்சனை தானே, கட்சிக்காரங்க பிரச்சனை தானே. எல்லாரையும் கூட்டின்னு வந்து கூட்டின்னு வந்து ஃபோட்டோ எடுக்க வச்சுக்கிறீங்க, செல்ஃபி எடுக்க வச்சுக்கிறீங்க. யோசிக்கணும், எது எது தேவை, யார் திமுகவுக்கு தேவை, யார் திமுகவுக்கு தேவையில்லைன்றது யோசிக்கணும் அவங்க.
இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு நிவாரண உதவித்தொகை வழங்கப்படுவதும் கூட விமர்சிக்கப்படுது இல்லையா? முதல்வர் வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு, குடும்பங்களை இழந்தவங்களுக்கு ஒரு நிவாரண தொகை மாதிரி கொடுக்குறாரு. அதையும் பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் வரதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க என்னங்க அடிப்படையாக பேசிக்காக சொன்னால் குடிச்சிட்டு சாவாங்க, அவங்களுக்கு காசு கொடுக்கணுமா, இது என்ன ஆட்சி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. சொல்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதாவது அவங்களோட கண்ணுக்கு வந்து ஒரு குடிகாரன் குடிச்சிட்டாரு, இறந்துட்டாரு, செத்து போயிட்டாரு, அவர் மேலே போயிட்டார், அவ்வளோதான். அதற்கு பின்னாடி இருக்க பிரச்சனையை அவங்க பார்க்க தவறுறாங்க. இவ்வளோ இவ்வளோண்டு குழந்தை, முப்பது வயசு முப்பத்தி நாலு வயசில் இளம் விதவை. இப்போ அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு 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 பாதுகாப்புக்காக வந்து ஒரு பணம் கொடுக்குறதோ இல்லை வேலை கொடுக்குறதோ இல்லை அந்த பசங்களை படிக்க வைக்கிறதோ அது அது வந்து ஒரு ஒரு இந்த கடமை சட்டத்தில் இடம் இருக்கா அதெல்லாம் விட்டுருங்க. மனிதாபிமானம் இது இருக்கா இல்லையா? செத்தது மனிதாபிமானமற்ற செயல். யாருனால நடந்தது? அரசு அதிகாரினால அங்கே லோக்கலில் இருக்கிற ஒரு சில பிரிச்சாலிகள், அது அரசியல் பிரிச்சாலியா சாதாரண பிரிச்சாலியா சமூகத்துக்கு எதிரான பிரிச்சாலியா அது விட்டுருங்க. இது வந்து மனிதாபிமான செயல். இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு போயிட்டு இதில் வந்து ஒரு சட்டம் எல்லாத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு பார்க்குறது இல்லை. செத்தவங்க திருப்பி வரப்போகிறது இல்லை.
இல்லை, நீங்கள் அப்படி கொடுக்கறதுனால அது வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கணும் பிரேமலதாலாம் சொல்கிறாங்க.
அது இல்லை இல்லை பிரேமலதா அவங்க சொல்லுவாங்க ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குன்ட்டுன்னு. நீங்கள் வந்து சாராயத்தை வந்து மொத்தமாக ஒழிக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ விற்கிறீங்க அந்த மது விலையை குறைக்கணும். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கம்மி குவார்ட்டர் கிடையாது. ஏதோ ஏதோ டாப் ஸ்டாரு அப்புறம் அனிபி இதெல்லாம் நான் கேட்டு வச்சுட்டு இருக்கிறேன் இந்த ரெண்டு நாளாக. என்ன நான் அது அந்த பிராண்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் நல்ல சரக்கு இந்த சிக்னேச்சரு ஆர்சி இது மாதிரிலாம் வாங்கினோன்னா இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி போகுதுன்றாங்க. அப்போ வந்து ஒருத்தர் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி ஒரு ரிச்சா ஓட்டுறாரு இல்லை மூட்டை தூக்குறாரு, இந்த பழத்துக்கு இந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார் வச்சுக்கோங்களேன். அவரால் அதுலேருந்து மீண்டு வரல, இல்லை அவர்னால யாருக்கும் பிரச்சனையும் கிடையாது. அவர் வருவார், அவர் வேலைக்கு போவார், ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு ஒரு குவார்ட்டர் வாங்கி குடிச்சிட்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டு நாளைக்கு காலைல வேலைக்கு போகிறாரு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை கிடையாதுங்க. அவருக்கு கூட ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் அந்த பத்து ரூபா அவங்க வாங்குறதுக்கு நூற்றி அறுபது ரூபா. நான் சொல்கிறது வெறும் இந்த இந்த சரக்கு விலை ஒண்டி. இப்போ இது இல்லாமல் side dish water packet glass அது இதுன்னு போனால் இரநூறுவா ஆகிடும் போகுது. இரநூறுவா வச்சிங்கன்னா கள்ள சாரத்தை எப்படி ஒழிப்பீங்க? அரசு விற்கிது, எப்பவும் கடை திறந்துருக்கு, பன்னெண்டு மணிக்கே திறக்குது, தேவைப்பட்டால் பிளாக்லேயும் கிடைக்குது, எல்லா நாள்லேயும் கிடைக்குது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்களால அதை வாங்கி கொடுக்க முடியாமல் தான் அதுக்கு போகிறாங்க. அப்போ இங்கே ரெண்டு மூணு விஷயம் தேவை. நேற்று கூட சட்டமன்றத்தில் ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ பேசியிருக்கிறார், நீங்கள் வந்து கல்லு கடையை தரங்கன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் out of the box thinking think பண்ணணும். மேபி இந்த மாதிரி மோசமான கிராமங்கள் இருக்கு இல்லையா, இந்த கள்ள சாராயத்துக்கோ இல்லை நல்ல சாராயத்துக்கு அடிமையாக இருக்கிற கிராமங்கள் எது, இல்லை மாவட்டம் எது, அதை கணக்கு எடுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த ஜுடிஷியல் கமிஷன் போட்டு ஒன் மேன் கமிட்டியெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கண் கண் துடைப்பு நாடகம். அதிமுக ஆட்சியோ திமுக ஆட்சியோ எந்த ஆட்சியோ இவர்களால் எந்த புண்ணியமும் இல்லை. எதை இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரிப்போர்ட்டு டைப் பண்ணி போய் விசாரித்து ரிப்போர்ட்டு கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை வச்சு என்ன பண்ண, அதில் வந்து ஒரு சில தீர்வுகள் இருக்கும். அந்த தீர்வுகளை பண்ணுறதுக்கு எதுக்கு மூணு மாதம் வெயிட் பண்ணணும்? உங்களுக்கு உண்மையிலே தெரியாதா இது இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு? இல்லை தீர்க்கிறவங்க யாருன்னா இருந்தால் அவங்கள கூப்பிட்டு கேளுங்க. என்ன ஒன்றும் பெரிய இது வந்து ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, விஞ்ஞானம் கிடையாது. கல்லு கடையாக எந்தெந்த இடத்துல இருக்கோ அங்கெல்லாம் திறங்க, எல்லா மாவட்டத்திலும் திறக்காதீங்க. ஒரு லிமிட்டு வைங்க, இவ்வளோ தான் லிமிட்டு. யார் யார் என்ன ஐடென்டிஃபைன்னு சொல்லிட்டு அந்த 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 நபர்களை வந்து கொடுத்துட்டு மானிட்டர் பண்ணு. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக போதையிலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு திட்டம் கொண்டு வாங்க.
பெண்கள்கிட்ட கிராமத்தில் போயிட்டு கணக்கு எடுங்க. உங்கள் வீட்டுக்காருக்கு பழக்கம் அந்த குடிகாரரை போய் கேட்டால் அவர் சொல்ல மாட்டார், அவர் போய் கூட சொல்லுவார். பெண்களை வந்து ஒரு கணக்கெடுங்க. பெண் பெண் ஆசிரியர்களோ இல்லை நர்ஸுகளோ அந்த மாதிரி இல்லை செவிலியர்களோ யாரையோ வைத்து இல்லை ஒரு வேலையில்லா பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளான இடத்துல முதலமைச்சர் சிறப்பு திட்டம் அப்படின்னு போட்டு ஒரு கணக்கெடுங்க. ஃபஸ்ட்டு என்ன வயசில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க வந்து சாராயம் குடிக்கிறாங்களா, இல்லை வந்து அவங்க வேறு எதனா போதைப் பொருள் இருக்கா, இல்லை அரசு மதுபானத்தில் வாங்கி குடிக்கிறாங்களா, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ வந்து காசு வேஸ்ட் ஆகுது, என்ன ஏதுன்னு போட்டு ஒரு பேஸ்லைன் டேட்டா ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. பேஸ்லைன் டேட்டா வச்சுட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை இது பண்ணுங்கள். சிறப்பு நல்ல ஆஃபீஸராக போடுங்க. இந்த பிடபிள்யூடிக்கு போட்டுக்கிற மாதிரி, ஹைவேஸ்க்கு போட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஆளை போடாமல் ஒரு நல்ல, அதாவது உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருக்கணும், முதலமைச்சர் மீது கனிவும் பயமும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அதிகாரியை போட்டு சிறப்பு அதிகாரியாக போட்டு அது மாதிரி ஒரு திட்டம் ஒன்று பண்ணி நீங்கள் வந்து அப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் வந்து ஒரு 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 ரிஃபர்மேஷனை காட்டலாம். சரி, அவங்க வந்து இதுக்கு பழக்கப்பட்டதுனால தான் இருக்காங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, அதை சாப்பிட்டுட்டு சாராயம் கவர்மெண்ட் கொடுக்குறது சாராயம் சாராயம் சாப்பிட்டா அவங்களுக்கு போதை பத்துறது இல்லைன்னு. அப்போ போதை பத்தாதவங்களுக்கு வேறு மாதிரி போதையே இல்லாத மாதிரி நீங்கள் பண்ணிடணும். அவங்கள என்ன பண்ணணும், இது வெளியில் விட்டா டேஞ்சருன்னு சொல்லிட்டு நீ எப்பா நீ இருக்க வேண்டிய இடம் வந்து மருத்துவமனை, நாலு செவரை போட்டு அந்த மாதிரி எடுத்துன்னு போய் வச்சுருங்க, தனிமைப்படுத்திடுங்க. அட்லீஸ்ட் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அந்த பெண்கள் இவர் என்ன பண்ண போகிறான், இந்த மாதிரி அடிமையானவர் என்ன பண்ணுவார், குடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து போட்டு அவங்கள அடிப்பார், அவங்க கழுத்தில் காதில் இருந்தால் க கைட்டி கொடுன்னுவார், அக்கம் பக்கத்தில் போய் கடன் வாங்குவார், வலி சண்டை வலிப்பார், சமுதாயத்துக்கும் பிரச்சனை, குடும்பத்துக்கும் தொல்லை. அந்த மாதிரி நபர்கள் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் எதுவுமே தனியாக வச்சுக்கணும். அதை இதெல்லாம் அந்த திட்டத்தில் கொண்டு வரணும். இதுதான். அதை விட்டு அண்ணா திமுக பீரியடில் நடக்கலையா, முன்னாடி நடக்கலையா, அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இதெல்லாம் இல்லையா, இதெல்லாம் பேச்சாங்க. இதெல்லாம் ஐம்பது ஐம்பத்தோரு பேர் செத்து போயிட்டு வயிற்றுல வாயில கட்டிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க தான் பண்ணுறாங்க, பதவி விலகணும் அதை விலகணும்னு அவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னா நீங்களுமா அதுக்கு சரிசமமாக பண்ணுவீங்க. உங்கள் கையில் ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குங்க. ஆட்சியின் மூலமாக அதிகாரம் மூலமாக நடவடிக்கை காட்டுங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை முட்டிக்கு கீழே டப்பு டப்புன்னு எதனா பண்ணா இதெல்லாம் விற்பாங்க. அப்போ ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? எல்லாம் சொல்லுவாங்க இவர் வந்து தப்பாக இந்த நாட்டில் இருக்கிறது என்ன, என்கவுண்டர்ன்றது இல்லாததா? அப்போ உங்கள் மீது அந்த காவல்துறை மீது பயமே கிடையாது. வழக்கறிஞர்கள்லாம் சொல்லுவாங்க, ஆ அது வந்து சமூகம், human rights is only for humans. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வைல்ட் லைஃப்பில் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி நம்ம பார்க்கறது இல்லையே. அப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து இன்னும் தீர்வு மேபி அப்படி தான் கிடையாது. நீங்கள் வந்து காவல்துறையில் எடுத்துன்னு போயிட்டு கண்ணியமாக வச்சு அவரை உள்ளேயே வச்சு விசாரிங்க. குண்டாசி போடுறேன்றாங்க, எப்போ இப்போ சொல்கிறீங்க? செத்து போயிட்டாங்களே, செத்து போனதுக்கப்புறம் நான் குண்டாஸ் போட சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாரு முதலமைச்சர். இனிமேல்ட்டு இப்போ இருக்கலாம் உஷாராயிடுவான், இன்னும் மூணு மாதத்துக்கு யாரும் பண்ண போகிறதில்ல அந்த வியாபாரம். மூணு மாதம் கழிச்சு பண்ணுவாங்களா? அப்போது இன்றைக்கி நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற வரையிலும் கள்ள சாராயம் விற்றா நம்ம கண்டோம், நம்ம மொத்தமாக தும்சம் ஆகிடுவோம் அப்படின்ற அந்த பயத்தை வர வைங்க. அதுதான் தீர்வு முதல்ல. ரெண்டாவது, ஒரு கணக்கெடுப்பு எடுத்து ஒரு திட்டத்தை கொடுங்க. மூணாவது, பொய் சொல்கிற அதிகாரி, நம்பிக்கை துரோகம் பண்ணுற அதிகாரிகள், அதாவது வேலையே சரியாக செய்யாததுன்றது ஒரு துரோகம் தானே. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட மனித உயிர்களுக்கு எதிரான ஒரு துரோகம் தானே இது. அரசாங்கம் எதுக்கு இருக்கு? மக்களை பாதுகாக்கிறதுக்கு தானே அரசாங்கம். கண்ணெதிரில் மக்கள் வந்து கள்ள சாராயம் சாப்பிட்டு குடிச்சிட்டு போகிறத பார்க்கறதுக்கு அரசாங்கம். அதனால தான் சொல்கிறேன், அதாவது வந்து இன்னும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும் இந்த திட்டங்களை.
நன்றி. நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.